லக்னம் என்பது கிழக்கு அடிவானத்தில் கொடுக்கப்பட்ட இடம் மற்றும் நேரத்தில் உதயமாகும் அடையாளம். இதை இன்னும் எளிமையான முறையில் பார்ப்போம். சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கில் மறைகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அது அவ்வாறு இல்லை. வானியல் ரீதியாக சூரியன் மையத்தில் உள்ளது மற்றும் பூமி அதன் சொந்த அச்சில் சுழல்கிறது. சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கில் மறைவது போல் பூமியும் சூரியனைச் சுற்றி வருகிறது. பூமியின் எந்த புள்ளியிலும் நாம் கிழக்கு திசையை நோக்கி ஒரு அச்சை வரைந்தால் அது குறிக்கும் ராசி லக்னமாகவும் அது சுட்டிக்காட்டும் நட்சத்திரம் லக்ன நட்சத்திரமாகவும் இருக்கும். ஜோதிடத்தில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களும் அச்சின் சுழற்சியால் கிழக்கில் உதித்து மேற்கில் அஸ்தமனம் செய்கின்றன. ராசி வீடு அல்லது பாவம் என்பது நட்சத்திரத்தின் ஒரு குழு. ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு நட்சத்திரங்கள் உள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரத்தின் தோராயமாக ஒன்பது பாதங்கள் ஒவ்வொரு பாவத்திற்கும் சொந்தம். லக்னம் பூமியில் உள்ள இடம் மற்றும் நேரத்தை பொறுத்து மாறுபடும். அதாவது நியூயார்க் மற்றும் இந்தியாவில் உள்ள லக்னம் எந்த நேரத்திலும் வித்தியாசமாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் லக்னம் முதல் மற்றும் முக்கிய அம்சம். அது இல்லாமல் ஜோதிடத்தில் எந்த கணக்கீடுகளும் முடிவுகளைப் பெறுவதும் சாத்தியமில்லை. லக்னத்தை மூன்று காரணிகளை பயன்படுத்தி கணக்கிடலாம். பிறந்த தேதி, பிறந்த நேரம் மற்றும் பிறந்த இடம். லக்னம் எப்போதும் வட இந்திய மற்றும் தென்னிந்திய அட்டவணையில் முதல் வீடாக கருதப்படுகிறது. மேஷ வீடு அல்லது பாவத்தில் அஸ்வினியின் நான்கு பாதங்களும், பரணியின் நான்கு பாதங்களும், கார்த்திகையின் முதல் பாதங்களும் அடங்கும். ரிஷபம் வீடு அல்லது பாவம் கார்த்திகையின் இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது பாதங்களையும், ரோகிணியின் நான்கு பாதங்களையும், மிருகசீர்ஷத்தின் முதல் மற்றும் இரண்டாவது பாதங்களையும் உள்ளடக்கியது. மிதுன வீட்டில் மிருகசீர்ஷத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது பாதங்களும், திருவாதிரையின் நான்கு பாதங்களும், புனர்பூசத்தின் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது பாதங்களும் உள்ளன. கடக வீடு அல்லது பாவம் என்பது புனர்பூசத்தின் நான்காவது பாதம், பூசத்தின் நான்கு பதங்கள் மற்றும் ஆயில்யத்தின் நான்கு பதங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. சிம்ம வீடு அல்லது பாவத்தில் மாகாவின் நான்கு பாதங்களும், பூர்வ பால்குனியின் நான்கு பாதங்களும், உத்திரத்தின் முதல் பாதங்களும் அடங்கும். கன்னி வீடு அல்லது பாவத்தில் உத்திரத்தின் இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது பாதங்களும், அஸ்தத்தின் அனைத்து நான்கு பாதங்களும், சித்ராவின் முதல் மற்றும் இரண்டாவது பாதங்களும் உள்ளன. துலாம் வீட்டில் அல்லது பாவத்தில் சித்ராவின் மூன்றாவது மற்றும் நான்காவது பாதங்களும், சுவாதியின் நான்கு பாதங்களும், விசாகத்தின் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது பாதங்களும் உள்ளன. விருச்சிக வீடு அல்லது பாவத்தில் விசாகத்தின் நான்காவது பாதம், அனுஷத்தின் நான்கு பாதங்கள் மற்றும் கேட்டையின் நான்கு பாதங்களும் அடங்கும். தனுசு வீடு அல்லது பாவம் என்பது மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் அனைத்து நான்கு பாதங்கள் மற்றும் உத்தராடம் முதல் பாதங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது. மகர ராசி அல்லது பாவத்தில் உத்தராடத்தின் இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது பாதங்களும், திருவோணத்தின் நான்கு பாதங்களும், அவிட்டத்தின் முதல் மற்றும் இரண்டாவது பாதங்களும் உள்ளன.
கும்பம் வீடு அல்லது பாவத்தில் அவிட்டத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது பாதங்களும், சதயத்தின் நான்கு பாதங்களும், பூரட்டாதியின் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது பாதங்களும் அடங்கும். மீனம் வீடு அல்லது பாவத்தில் பூரட்டாதியின் நான்காவது பாதமும், உத்திரட்டாதியின் நான்கு பாதங்களும், ரேவதியின் நான்கு பாதங்களும் உள்ளன. லக்னம் பூமியில் உள்ள இடம் மற்றும் நேரத்தை பொறுத்து மாறுபடும். அதாவது நியூயார்க் மற்றும் இந்தியாவில் உள்ள லக்னம் எந்த நேரத்திலும் வித்தியாசமாக இருக்கும்.